நீங்க Kmartல தான் ரெகுலரா ஷாப்பிங்லாம் பண்ணி பொருட்கள் வாங்கிட்டு இருக்கீங்களா? அவங்க ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுடைய பாப்புலரான ஒரு பேவரேஜ் ப்ராடக்ட்டை ரீகால் பண்ணியிருக்கிறாங்க. ஏன் ரீகால் பண்ணாங்க, அது என்ன ப்ராடக்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோ முழுசா பாருங்க. ACCC அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. அதுக்கு என்ன ஃபுல் ஃபார்ம் அப்படின்னா Australian Competition and Consumer Commission. அவங்க வந்து ஒரு ரீகால் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அதுல தான் இதை பத்தின விவரங்கள் இருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, double walled coffee cups with lids. இது வந்து Kmartல ரொம்ப பாப்புலரான ஒரு ப்ராடக்ட். அங்க ஷாப்பிங் பண்ணவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அதுல என்ன சொல்றாங்கன்னா, அதுல சில சேஃப்டி கன்சர்ன்ஸ் இருக்கு. அந்த ப்ராடக்டை வாங்கின ஒருத்தருக்கு வந்து இன்ஜுரி ஆயிருக்கு. அதனால உடனடியா யாராவது இந்த ப்ராடக்டை வாங்கியிருந்தீங்கன்னா இமீடியட்டா நீங்க திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு ஒரு ரீகால் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்தா எல்லாருக்குமே நிறைய பதட்டம் இருக்கும். ஒருவேளை நீங்க கூட வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ முழுசா பாருங்க, நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத கிளியரா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் மென்ஷன் பண்ண இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் 4 கலர்ல வந்து இது அவைலபிள் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்று வந்து சன்செட், இன்னொன்று பிளாக், ரோஸ் கோல்டு அண்ட் சேக். இந்த 4 நிறங்கள்ல அது இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம சரி, இந்த பொருளை வாங்கினவங்க எப்ப வேணாலும் வாங்கியிருக்கலாம். இப்போ எந்த டைம் பீரியட்ல வாங்கின ப்ராடக்ட் வந்து பிரச்சனைக்குரியதா இருக்கு, அதை ரீகால் பண்றாங்க அப்படின்றதையும் நம்ம சொல்லணும் இல்லையா? டிசம்பர் 18, 2024 இருந்து ஏப்ரல் 7, 2025 இந்த காலகட்டத்துக்குள்ள விற்பனை செய்யப்பட்ட பொருட்கள்ல தான் பிரச்சனை இருக்கு. ஒருவேளை நீங்க இந்த டைம் பீரியடுக்குள்ள அந்த பொருளை வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இது பிரச்சனையா இருக்கலாம். ஒருவேளை அதுக்கு முன்னாடியோ இல்லை அதுக்கப்புறமோ வாங்கியிருந்தா ப்ராப்ளமா இருக்க வாய்ப்பு இல்லை. என்ன பிரச்சனை இருக்கு அதுல அப்படின்னு சொல்றாங்கன்னா, இப்ப அந்த ப்ராடக்ட்ல ஹாட் லிக்விட் இருக்கு இல்லையா, அதை ஃபில் பண்ணும்போது அதுக்கு மேல இருக்கக்கூடிய மூடி இருக்கும் பாருங்க, அந்த லிட், அதுல வந்து எந்த ஒரு ப்ரெஷர் வால்வும் இல்லாம போறதுனால என்ன ஆகுது அப்படின்னா சடனா அது வந்து எஜெக்ட் ஆகுது. அதனால சில நேரங்கள்ல இன்ஜுரி ஆக வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு இன்ஜுரி ஆயிருக்குன்னு சொல்றாங்க. உள்ள இருக்கக்கூடிய அந்த ஹாட் லிக்விட் வந்து மேல பட்டுச்சு அப்படின்னா அது தீ காயங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் இந்த ரீகாலே அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா கன்சியூமர்ஸ் யாரும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தான் அதையெல்லாம் நாங்கள் திரும்ப பெறுகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமான இந்த விஷயத்தை யார் சொன்னா உனக்கு, நீயா சொல்லிட்டு இருக்கியா அப்படின்லாம் கேட்டுறாதீங்க, நானா சொல்லலை. Kmart நிறுவனத்தோட ஸ்போக்ஸ் பர்சன் வந்து இதுக்கு சம்பந்தமா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதுலதான் என்ன சொல்றாங்கன்னா, உடனடியா இந்த ப்ராடக்டை யூஸ் பண்றதை நிறுத்துங்க, உடனடியா இதை ஸ்டோர்ல ரிட்டர்ன் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ரிட்டர்ன் கொடுக்கும் போது அதுக்கு ஒரு ஃபுல் ரீஃபண்ட் இருக்கும். நீங்க ரிசிப்டோட தான் கொடுக்கணும் அப்படின்லாம் கட்டாயம் இல்லை. அந்த ப்ராடக்ட் எடுத்துட்டு போய் நம்ம கொடுத்தாலே அதை வாங்கிட்டு எவ்வளோ அமௌண்ட்டுக்கு நம்ம வாங்கணுமோ அந்த பணத்தை வந்து முழுமையாக திருப்பி கொடுத்துருவோம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணி ஒருத்தருக்கு இன்ஜுரி ஆயிருக்கு, இன்னொருத்தர் யாரும் பாதிக்கப்பட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ப்ரெஸ் ரிலீஸை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம பேசிக்கிட்டோம் இருக்கோம். ஒருவேளை நீங்க எடுத்துட்டு போய் ஏதாவது ஒரு கடையில் அதை ரிட்டர்ன் பண்றீங்க, அவங்க வாங்கலை, இல்லை வேற ஏதாவது பிரச்சனை வருது, இல்லைன்னா நான் வாங்கினேங்க நான் அதை வேற ஒருத்தர் கிஃப்ட் கொடுத்துட்டேன், இப்போ நான் போய் எங்க வாங்குறது, அவங்க எங்க ரிட்டர்ன் பண்றது அப்படின்னு வேற ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா உடனடியா Kmartோட கஸ்டமர் கேரை அப்ரோச் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து நமக்கு கைட் பண்ணுவாங்க, அதை எப்படி ரீஃபண்ட் பண்ணணும், யார்கிட்ட போய் கொடுக்கணும், யாரை அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிற விவரங்கள் எல்லாம் அவங்க நமக்கு சொல்லுவாங்க. Kmartஐ பொறுத்த வரைக்கும் இப்பதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வேற ஒரு ரீகாலும் பண்ணியிருந்தாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். கிளாஸ் ஃபிளிப் பிக்கிள் ஜார் $10 மதிப்புன்னு நினைக்கிறேன் அதுக்கு.
அதை வந்து ரீகால் பண்ண போறதா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. அதுவும் எந்த டைம் பீரியட் சொன்னாங்கன்னு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். பிப்ரவரி 15 2023ல இருந்து மார்ச் 3 2025க்குள்ள விற்கப்பட்ட அந்த கிளாஸ் ஃபிளிப் பிக்கிள் ஜார் அதை வந்து ரீகால் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுலயும் வந்து சில கஸ்டமர்ஸ் வந்து அந்த ப்ராடக்ட் மேல சில குறைகள் இருப்பதா சொல்லியிருந்தாங்க. சிலருக்கு வந்து அதனால இன்ஜுரி ஏற்பட்டதாகவும் புகார்கள்லாம் வந்திருந்தது. அதுலயும் ஒரு கஸ்டமர் என்ன சொல்லியிருக்கிறதா ரிப்போர்ட்ஸ் வருது அப்படின்னா, எக்ஸ்ப்ளோட் ஆயிருச்சு, 2 ஜார் வாங்கியிருந்தோம், ரெண்டையுமே யூஸ் பண்ணும்போது அது எக்ஸ்ப்ளோட் ஆயிருச்சுன்னா சொன்னதுனால அந்த ப்ராடக்ட்னால வேற எந்த கஸ்டமர்ஸும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ப்ராடக்டையும் நாங்க ரீகால் பண்றோம்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கும் முன்னாடி இன்னொன்னு நடந்திருக்கு, நானே அதை தேடி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன பண்ணிருக்காங்கன்னா 2024 எண்டுன்னு நினைக்கிறேன், அந்த நேரத்துல கிறிஸ்மஸ் தீம்டு குவில்ட் கவர் அதை வந்து ரீகால் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதுல வந்து ஒரு மாதிரி ஜெட் ஃபியூவல் மாதிரியான ஒரு ஸ்மெல்லு, அந்த மாதிரி ஒரு ஸ்மெல் வந்தது வந்து நிறைய பேருக்கு ரொம்ப சிரமமா இருந்திருக்கு. அதனால அந்த கம்ப்ளைண்ட்ஸை பேஸ் பண்ணி யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்கன்னு உடனே கொண்டு வாங்கப்பா கடைக்கு, நாங்கள் திரும்ப வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுவும் வந்து Australian Competition and Consumer Commission ACCC அவங்க வந்து அது சம்பந்தமான விஷயங்களையும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஏற்கனவே ஓரிரு முறை வந்து Kmart நிறுவனம் அவங்க விற்ற பொருட்களை ரீகால் பண்ணியிருந்த நேரத்துல தான் இப்போ இந்த ப்ராடக்டையும் ரீகால் பண்ணியிருக்கிறதுனால இது வந்து ஒரு பேசு பொருளாவே மாறி இருக்கு. ஒருவேளை நீங்க இந்த பொருளை வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உடனடியாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டு அதை மாத்திக்கோங்க. வேற என்னென்ன விஷயங்கள் குறித்து நம்ம பேசணும், வேற புதுசா எந்த மாதிரி செய்திகளை நீங்க அங்கிருந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.